Pakistan உக்கு கெட்ட நேரம் வந்து விட்டது என்றுதான் நான் நினைக்கிறேன். மதத்தின் பெயரால் நடைபெறுகின்ற இந்த தாக்குதல் ஒரு மிகப்பெரிய கொடூரமான சம்பவம் நடந்திருக்கிறது. 28 பேர் இதுவரையில் உயிரிழந்ததாக சொல்லப்படுகிறது. Pakistan உடைய இராணுவ தலைமை அதிகாரியே அதை பேசியிருப்பது என்பது உண்மையிலேயே இது ஒரு மோசமான செயல்தான். ஹமாஸ் இஸ்ரேல் போர் பார்த்திருக்கிறோம். அங்கே என்ன நடந்தது என்பதையும் நாம் பார்த்து கொண்டு தான் கடந்த 2 வருடங்களாக நாம் அதை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான குரூரமான தாக்குதல் என்பது நாம் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
அவசரமாகவே பிரதமர் நாடு திரும்புகிறாரு. நாடு திரும்பிய உடனேயே விமான நிலையத்திலேயே அவசர கூட்டம் அப்படின்றதெல்லாம் நடக்குது. எந்த மாதிரி ஒரு பதிலடியா இருக்கும்?
நாம் பார்த்திருக்கிறோம் புல்வாமாவிற்கு என்ன நாம் பதிலடி கொடுத்தோம் என்று. மத அடிப்படைவாதம் என்பது மத ரீதியாக மக்களை கொலை செய்கிற உரிமை அவர்களுக்கு யார் கொடுத்தது? ஆனால் இன்றைக்கு இழந்திருக்கக்கூடிய இந்த 28 இதுவரையிலும் பல பேர் காயமுற்றிருக்கிறார்கள். அவர்களுடைய குடும்பங்களுக்கு யார் பதில் சொல்வது?
அந்த குறிப்பிட்ட பகுதியில தாக்குதல் நடந்த சமயத்துல இந்திய ராணுவம் அந்த இடத்துல இல்லை. இன்னுமே கூட கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட நம்ம இருந்திருக்கலாமா? ஏன்னா ஏற்கனவே இருந்த இராணுவத்தினர் அங்கிருந்து திரும்ப பெற்றுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள்லாம் வருது.
எங்கெல்லாம் மிக முக்கியமான பகுதியில் அங்கெல்லாம் இராணுவத்தினர் இருந்தார்கள், இல்லை என்றெல்லாம் நாம் சொல்லவில்லை. ஆனால் இது போன்ற ஒரு சம்பவம் நடந்திருப்பது துரதிருஷ்டவசம். இன அழிப்பு இது ஒரு சாதாரண தாக்குதல் அல்ல, இது ஒரு இன அழிப்பு என்று தான் சொல்ல வேண்டும். பொதுமக்கள் மீதான தாக்குதல் என்பது அவர்கள் கண்மூடித்தனமான ஒரு வெறியிலே இருக்கிறார்கள். இதற்கு உண்டான விலையை இதை யார் செய்தார்களோ அவர்கள் கொடுத்தே தீர வேண்டும்.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து திரு நாராயணன் திருப்பதி சாரை தான் சந்திக்கிறதா இருக்கோம். அவர்கிட்ட நிறைய விஷயங்களை பேசலாம். வணக்கம் சார். தற்போது இந்த ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த கோழைகளினுடைய தாக்குதல், அது குறித்து உங்களுடைய பார்வை.
மதத்தின் பெயரால் நடைபெறுகின்ற இந்த தாக்குதல் ஒரு மிகப்பெரிய கொடூரமான சம்பவம் நடந்திருக்கிறது. 28 பேர் இதுவரையில் உயிரிழந்ததாக சொல்லப்படுகிறது. கடந்த 11 வருடங்களில் நடைபெற்றுள்ள மிகப்பெரிய தாக்குதல் இது. ஏனென்றால் இதுநாள் வரையில் இராணுவ வீரர்களை குறிவைத்து தாக்கி கொண்டிருந்த இந்த லஷ்கர் இ தொய்பா என்று சொல்லப்படுகிற பயங்கரவாத அமைப்பு, குறிப்பாக தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் என்று சொல்லப்படுகிற லஷ்கர் இ தொய்பாவினுடைய ஒரு கிளை அமைப்பு, இவர்கள்தான் இதை நடத்தியிருப்பதாக சொல்லப்படுகிறது.
Pakistan உக்கு கெட்ட நேரம் வந்து விட்டது என்று தான் நான் நினைக்கிறேன். எப்படி நாம் மற்ற தாக்குதல்களுக்கு உரிய பதிலடியை கொடுத்தோமோ, இந்த முறை உறுதியாக, முடிந்தால் இறுதியாக ஒரு பதிலடியை கொடுக்க வேண்டும் என்று இந்திய மக்கள் இப்பொழுது எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் கூட பல குடும்பங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய சோகத்தை வரவழைத்திருக்கிறது. பல பேர் காயமுற்றிருக்கிறார்கள். உடனடியாக நம்முடைய உள்துறை அமைச்சர் விரைந்திருக்கிறார். நம்முடைய பிரதமர் அரேபியாவிலிருந்து சவுதி அரேபியாவுக்கு சென்றிருந்தார். அங்கிருந்து அவர் உடனடியாக இங்கே திரும்பி வந்திருக்கிறார். இப்படி ஒரு இரவில் ஒரு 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 சில மணி நேரங்களில் நடந்திருக்கக்கூடிய இந்த பயங்கரவாத செயலானது Pakistan என்கிற ஒரு நாடு எப்படியெல்லாம் இந்தியாவிடம் பகைமை கொண்டிருக்கிறது என்பதை உணர்த்துகிறது. சமீபத்தில் Pakistan உடைய இராணுவ தளபதி சமீபத்தில் பேசும்பொழுது கூட காஷ்மீர் என்பது கழுத்து நரம்பை போன்றது என்று பேசியிருப்பது இந்த நேரத்திலே நாம் நினைவு கூற, கட்டாயமாக நினைவு கூற வேண்டும். இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் இந்த செயலை கண்டிப்பதோடு இதற்கு ஒரு தகுந்த பதிலடியை நாம் மாற்ற வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். விரைவில் அது நடைபெறும் என்று நம்புகிறேன்.
அவசரமாகவே பிரதமர் நாடு திரும்புகிறாரு. நாடு திரும்பிய உடனேயே விமான நிலையத்திலேயே ஒரு அவசர கூட்டம் அப்படின்றதெல்லாம் நடக்குது. எந்த மாதிரி ஒரு பதிலடியா இருக்கும் அப்படின்றது பார்க்கலாம்.
நாம் பார்த்திருக்கிறோம் புல்வாமாவிற்கு என்ன நாம் பதிலடி கொடுத்தோம் என்று. உறுதியான ஒரு இதை செய்தவர்கள், இதற்கு பின்னணியிலே இருந்தவர்கள் அத்தனை பேரும் உறுதியாக தண்டிக்கப்பட வேண்டும். அமெரிக்கா, ரஷ்யா, இஸ்ரேல் போன்ற நாடுகள் இந்தியாவிற்குடன் நாங்கள் நிற்கிறோம் என்று சொல்லியிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆனால் மதத்தின் பெயரால் நடைபெறும் இந்த அடிப்படைவாத பயங்கரவாதம், நான் ஏன் சொல்கிறேன் என்றால், ஒவ்வொரு நபரையும் நீ எந்த ஊர் என்று கேட்கவில்லை, நீ எந்த மதம் என்று கேட்டுத்தான் கொலை செய்திருக்கிறார்கள். மத அடிப்படைவாதம் என்பது மத ரீதியாக மக்களை கொலை செய்கிற உரிமை அவர்களுக்கு யார் கொடுத்தது? எல்லா மதங்களுமே அன்பை போதிக்கின்றன என்று சொன்னால் அந்த மதத்தின் பெயரால் நடைபெறக்கூடிய இது போன்ற பயங்கரவாத செயல்களை தடை செய்ய வேண்டிய, நிறுத்த வேண்டிய, அறிவுறுத்த வேண்டிய கடமை ஒவ்வொரு மதத்திற்கும் இருக்கிறது.
ஆனால் ஓட்டுக்காக இங்கு சில கட்சிகள், சில அரசியல் தலைவர்கள் நாம் எங்கு தவறு நடக்கிறது என்பதை சுட்டி காட்டுகிறோம், தொடர்ந்து சொல்லி வருகிறோம். உலகம் முழுக்கவே வெளிப்படையாக அமெரிக்காவில் அதனுடைய குடியரசுத் தலைவர் உட்பட சொல்வார்கள். ஆனால் அப்படி சொன்னாலே இங்கே பதைபதைத்து போகிறார்கள். ஆனால் இன்றைக்கு இழந்திருக்கக்கூடிய இந்த 28 இதுவரையிலும் பல பேர் காயமுற்றிருக்கிறார்கள். அவர்களுடைய குடும்பங்களுக்கு யார் பதில் சொல்வது? மதத்தின் பெயரால் இங்கு தலை தூக்குகின்ற மத அடிப்படைவாத பயங்கரவாதத்தை நாம் எப்படி நிறுத்துவது? ஒரு தவறை சுட்டிக்காட்டினால் தானே திருத்திக் கொள்ள முடியும். ஆனால் தொடர்ந்து காஷ்மீரத்திலே இத்தனை ஆண்டுகளாக ஆர்டிகல் 370 நீக்கிய பின்னர் அமைதி திரும்பியதில் காஷ்மீரில். நான் கடந்த வருடம் காஷ்மீர் சென்றிருந்தேன். அங்கிருந்த மக்கள் அனைவருமே மிகுந்த மகிழ்ச்சியோடு இருந்தார்கள், ஒரு உற்சாகத்தோடு இருந்தார்கள். சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. எங்கள் இங்கே இருக்கக்கூடிய நாங்கள் இப்பொழுதுதான் சுதந்திர காற்றை சுவாசிக்கிறோம். வன்முறை செயல்களுக்கு எங்களிடம் பணம் கொடுத்து வன்முறை செயல்களை செய்ய தூண்டினார்கள் பயங்கரவாதிகள், கல்லடிப்பது உட்பட பணம். ஆனால் இன்றைக்கு நாங்கள் உழைத்து எங்களுடைய மக்களுக்கு எங்களுடைய சேவைகளை ஆற்றி நாங்கள் பணம் சம்பாதிக்கிறோம் என்று மிகுந்த ஒரு மகிழ்ச்சியோடு பேசிக் கொண்டிருந்தோம். நான் பல பேரை அங்கே சந்தித்தேன். அங்கே இருக்கக்கூடிய வியாபாரிகள் உட்பட அனைவருமே மகிழ்ச்சி வெள்ளத்தில் இருந்தாங்க. இந்தியர்கள் அனைவரும் இங்கே வருகிறார்கள். ஒரு அமைதியாக இருந்த ஒரு இடத்தை இன்றைக்கு அரசியல் அழுத்தத்தின் காரணமாக தேர்தல் நடந்து ஒரு சில வருடங்களில் இது மாதிரி நடக்குதுன்னு சொன்னால் எங்கு கோளாறு என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஒரு மிகச்சிறந்த ஒரு அற்புதமான ஒரு இடம், இதை மத அடிப்படையில் அவர்கள் பார்க்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய பல இஸ்லாமியர்களை இன்று கூட அங்கிருந்து எனக்கு பல செய்திகள் வந்தன, இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு. அங்கே இருக்கக்கூடிய என்னுடைய இஸ்லாமிய நண்பர்கள் தொடர்ந்து எனக்கு வாழ்த்து செய்தியை கூட அனுப்பி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருப்பது என்பது வேறு யாரும் காஷ்மீருக்கு செல்லக்கூடாது என்று அச்சுறுத்துவதற்காக, இது கோழைத்தனமான ஒரு தாக்குதல். ஆனால் இந்த தாக்குதலுக்கு உரிய பதிலடி கண்டிப்பாக கொடுக்கப்பட வேண்டும் என்பதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஏனென்றால் ஒரு அருமையான நம்முடைய நாட்டின் ஒரு அங்கமாக திகழ்ந்து கொண்டு இது ஒரு, நான் சொன்னது போல Pakistan உக்கு கெட்ட நேரம் வந்து விட்டது. Pakistan ஆக்கிரமித்துள்ள காஷ்மீரை நாம் உடனடியாக மீட்க வேண்டும் என்று தொடர்ந்து சொல்லி வருகிறோம். இதை உறுதியாக மீட்போம் என்று நம்முடைய உள்துறை அமைச்சர் amit shah அவர்களும் சொல்லியிருக்கிறார். அதற்கான நேரம் வந்துவிட்டதாகவே நான் கருதுகிறேன்.
சார், இப்போ அமைதி திரும்பிருச்சு அந்த பகுதியில் அப்படின்னு சொன்னாலும், அந்த குறிப்பிட்ட பகுதியில் தாக்குதல் நடந்த சமயத்தில் இந்திய இராணுவம் அந்த இடத்துல இல்லை. இன்னுமே கூட கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு நம்ம இருந்திருக்கலாமா? ஏன்னா ஏற்கனவே இருந்த இராணுவத்தினர் அங்கிருந்து திரும்ப பெற்றுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள்லாம் வருது. அப்போ இன்னுமே கொஞ்சம் கவனமாக கையாண்டிருக்கலாம்.
இல்லை, நீங்கள் இப்போ நான் கடந்த வருடம் சென்றிருந்த போது கூட எங்கெல்லாம் மிக முக்கியமான பகுதியிலோ அங்கெல்லாம் இராணுவத்தினர் இருந்தார்கள், இல்லை என்றெல்லாம் நாம் சொல்லவில்லை. ஆனால் இது போன்ற ஒரு சம்பவம் நடந்திருப்பது துரதிருஷ்டவசமானது. அங்கு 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 என்ன விதமான விஷயங்கள் நடந்தன அதெல்லாம் நமக்கு இன்னும் தெரியாது. இது ஊடகங்களில் பல செய்திகளை சொல்வார்கள், அங்கே குறைச்சிட்டாங்க போயிட்டாங்கன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் சென்றிருந்த போது ஸ்ரீநகரில் நம்முடைய தமிழ் நாட்டை சேர்ந்த ஒரு இராணுவ வீரரை கூட நான் சந்தித்தேன். மிக மகிழ்ச்சியாக இருந்தார். அது மாதிரி அங்கே இன்னும் இருக்கிறாங்க. ஆனால் காஷ்மீர் என்பது ஒரு மிகப்பெரிய பறந்து விரிந்த ஒரு பிரதேசம். நாம் நினைக்கிற மாதிரி காஷ்மீர் சின்ன இடம் இல்லை. காஷ்மீர் ஒரு மிக மிக பெரிய, அது ஒரு பெரிய இடம். அது பல ஆயிரம் கிலோமீட்டர்களை கொண்ட ஒரு விஷயம். அதனால் ஒவ்வொரு அடிக்கும் காவல் இராணுவத்தினை போடுவதெல்லாம் நடக்காத ஒரு காரியம். ஆனால் ஒரு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அந்த தருணத்தில் இது ஒரு கோழைத்தனமான செயல். இராணுவத்தினரோடு சண்டை போட்டு கொண்டிருந்தவர்கள் இன்றைக்கு பொதுமக்களிடம் வந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஒரு பெண்மணி என்னை ஏன் விட்டு வைக்கிறாய், என்னையும் நீ கொன்று விடு என்று சொன்னதற்கு, நீ ஒரு இந்து, நீ உறுதியாக கஷ்டப்பட வேண்டும், கணவனை இழந்து நீ இருக்க வேண்டும், அதை மோடியிடம் சென்று சொல் என்று சொல்லியிருப்பதாக அந்த பெண்மணி தொலைக்காட்சி பேட்டியிலே பேசுகிறார். அந்த அளவிற்கு மத ரீதியாக மூளை சலவை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது 2 பேர் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். அங்கு இருக்கக்கூடிய ஒரு சில அந்த பகுதிவாசிகள் கூட அதற்கு துணை புரிந்திருப்பதாக செய்திகள் வருகின்றன. எந்த அளவிற்கு உண்மை என்று நமக்கு தெரியாது. இஸ்லாம் என்பது அன்பை போதிக்கும் மார்க்கம் என்று குரானிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதைத்தான் நாம் கேட்டிருக்கிறோம். ஆனால் தொடர்ந்து இது போன்ற சம்பவங்கள் வரும்போது இஸ்லாமிய நண்பர்கள், இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் உட்பட இதை கண்டிக்க வேண்டும். இப்பொழுது கூட நான் பார்த்தேன், அசாதுதீன் ஓவைசி அவர்கள் இது ஒரு இன அழிப்பு என்று சொல்லியிருப்பது வரவேற்கத்தக்கது என்று நான் பார்த்தேன், சொல்லியிருக்கிறார். இன அழிப்பு இது ஒரு சாதாரண தாக்குதல் அல்ல, இது ஒரு இன அழிப்பு என்று தான் சொல்லுகிறார். பொதுமக்கள் மீதான தாக்குதல் என்பது அவர்கள் கண்மூடித்தனமான ஒரு வெறியிலே இருக்கிறார்கள். அவர்கள் அழிந்து போவது உறுதி.
அந்த படங்களையெல்லாம் பார்க்குறோம், ரொம்பவுமே வருத்தப்பட வைக்குது அந்த விஷயங்கள்லான்றது. இன்னைக்கு பல்வேறு மாநிலங்களை சேர்ந்தவங்களும் இதில் பாதிப்படைஞ்சிருக்காங்க. தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களும் இந்த தாக்குதலுக்கு உட்பட்டிருக்காங்கன்னு சட்டப்பேரவையில் முதலமைச்சர் பேசியிருக்கார். அதுக்கு சிறப்பான நடவடிக்கையெல்லாம் நாங்கள் செய்வோம் அப்படின்றதெல்லாம் குறிப்பிட்டிருக்காரு. இப்போ ஏன்னா வெளிநாட்டுக்கு வர்றவங்களும் இருக்காங்க அந்த பகுதியில். அப்படிங்கும்போது எவ்வளோ பெரிய அச்சுறுத்தலாக கொடுக்கணும்னு நினச்சிருக்காங்க சார்?
அதாவது காஷ்மீர் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பதட்டம் நிறைந்த பகுதியாக, வன்முறை காடாக இருந்த ஒரு சூழ்நிலையை நாம் மாற்றி இருக்கிறோம். அங்கு நான் சொன்னது போல பல்வேறு சுற்றுலா நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. நானும் சொன்னேன், என் குடும்பத்துடன் நான் சென்றிருந்தேன் கடந்த வருடம். ஒரு அற்புதமான இடம். நம்முடைய நாட்டில் இப்படி ஒரு இடத்தை கிட்டத்தட்ட 20-30 வருடங்களுக்கும் மேலாக மக்கள் பார்க்கக்கூட முடியாத ஒரு சூழ்நிலை இருந்த சூழ்நிலையை மாறி இன்றைக்கு அந்த இடம் அங்கு இருக்கக்கூடியவர்களுக்கு வருவாய் ஈட்டுகிற ஒரு பிரதேசமாக, நாட்டு மக்களுக்கு தொழில் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு பிரதேசமாக, ஒரு மிகச்சிறந்த இடமாக, ஒரு சுற்றுலாத்தலமாக, அதுவும் கோடை வாசஸ்தலமாக அது இருக்கும் பொழுது அங்கு யாரும் வரக்கூடாது என்பதற்காக இது திட்டமிட்ட ரீதியில் செய்கிற விஷயம். இதை உறுதியாக இந்திய அரசு, மத்திய அரசு, பாஜக அரசு, நரேந்திர மோடி அவர்கள் ஏற்கனவே நாம் பார்த்திருக்கிறோம். இதற்கு உண்டான விலையை இதை யார் செய்தார்களோ அவர்கள் கொடுத்தே தீர வேண்டும். அதுவரை நரேந்திர மோடி அவர்கள் உறங்க மாட்டார் என்பதிலே எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
ஒரு படிப்பினைக்கான கேள்வி சார் இது. என்ன நடக்கும் அப்படின்றது தான் இன்னைக்கு இந்தியர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. என்ன எப்படி இருக்க போகுது அந்த பதிலடி அப்படின்றது. இந்த நேரத்தில் இந்த புல்வாமா இருக்கட்டும், இல்லை அதுக்கு முந்தைய நடவடிக்கைகள் அப்படின்றது என்ன மாதிரியான பதிலாக இருந்திருக்கு இது வரைக்கும்?
இதுவரையிலும் நாம் பார்த்தோம், புல்வாமாவில் நடந்ததுக்கு ஒரு சில நாட்களிலேயே அதற்கு யார் காரணமானவர்களோ அவர்களை உடனடியாக நாம் அழித்திருக்கிறோம். அதிலிருந்து அதன் பிறகு மிகுந்த கவனத்தோடு தான் இருந்திருக்கிறோம். இப்பொழுது இந்த விவகாரம் கூட நான் ஏற்கனவே சொன்னது போல, குறிப்பாக Pakistan ஆக்கிரமித்துள்ள காஷ்மீர் மற்றும் Pakistan உடைய இராணுவ தலைமை அதிகாரியே அதை பேசியிருப்பது என்பது உண்மையிலேயே இது ஒரு மோசமான செயல்தான். ஹமாஸ் இஸ்ரேல் போர் பார்த்திருக்கிறோம். அங்கே என்ன நடந்தது என்பதையும் நாம் பார்த்து கொண்டு தான் கடந்த 2 வருடங்களாக நாம் அதை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான கொடூரமான தாக்குதல் என்பது நாம் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நம்மால் அதை பார்த்து கொண்டு வாழாவிருக்கவும் முடியாது. இதற்கான பதிலடி உறுதியாக விரைவில் கொடுக்கப்படும். அது எப்படி கொடுக்கப்பட வேண்டும், எந்த நேரத்தில் அது கொடுக்கப்படும் என்பதையெல்லாம் நம்முடைய பிரதமர் பார்த்துக் கொள்வார்.
நிச்சயமாக இதுக்கு ஒரு தக்க பதிலடி இருக்கும் அப்படின்றது தான் புரிஞ்சுக்க முடியுது சார். ஏன்னா எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. அது நடக்கும், விரைவிலேயே நடக்கும் அப்படின்றத நம்புவோம். நன்றி.
நன்றி.